தேனியில் ரகசிய காதலிக்காக ஏற்பட்ட மோதலில் இளைஞர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். ஒரே பெண்ணை இருவர் விரும்பியதால் ஓர் உயிர் பறிபோயுள்ளது. நடந்தது என்ன? தேனி மாவட்டம் வீரபாண்டி பகுதியைச் சேர்ந்தவர் யுவராஜ். இருபத்தி ஏழு வயதான இவர் தேனி அல்லிநகரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்துள்ளார். அந்த பெண் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து தனியாக வசித்து வருகிறார். அவருடன் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் திருமண பந்தத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. இதனை அறிந்து கொண்ட யுவராஜின் நண்பர் விக்னேஷ் என்பவரும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த யுவராஜ் விக்னேஷை கண்டித்ததாக தெரிகிறது. ஆனால் அதை விக்னேஷ் பொருட்படுத்தாமல் அலட்சியம் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் தனது ரகசிய காதலுக்கு இடையூறாக உள்ள விக்னேஷை தீர்த்து கட்ட யுவராஜ் திட்டமிட்டுள்ளார். இதற்காக தனது மற்றொரு நண்பரான அபிஷேக்கை கூட்டு சேர்த்துள்ளார். பின்னர் இவர்கள் இருவரும் வீரபாண்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தெருவில் உள்ள விக்னேஷ் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றதும் ரகசிய காதலிக்காக நண்பர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்துள்ளனர். வாக்குவாதம் முற்றியதும் ஆத்திரத்தில் யுவராஜ் மற்றும் அபிஷேக் இருவரும் சேர்ந்து விக்னேஷை கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளனர். அவரின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்ததும் இருவரும் தப்பி ஓடியுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த விக்னேஷை மீட்ட குடும்பத்தினர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற சிறிது நேரத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக விக்னேஷின் தந்தை சந்திரன் வீரபாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் யுவராஜ் மற்றும் அபிஷேக்கை கைது செய்தனர். ரகசிய காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட தகராறில்தான் விக்னேஷ் கொலை செய்யப்பட்டாரா அல்லது நண்பர்களுக்கிடையே ஏதேனும் முன்விரோதம் இருந்ததா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனியில் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து வாழும் பெண்ணுக்காக திருமணமே ஆகாத இளைஞர்கள் இருவர் சண்டையிட்டதில் ஓர் உயிர் பறிபோயுள்ளது.